வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஜேசிபி விற்பனைக்கு உள்ளது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு உடனுக்குடனே தெரியப்படுத்துவோம். நீங்கள் எப்படி ஜேசிபி ஏதாவது வாங்குகிற ஐடியா இருந்தது அப்படின்னா உடனே கால் பண்ணிங்க அப்படின்னா வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 model, original Tamil Nadu, 2012 model, latest cabin, 4ஆம் மாதத்து வண்டிங்க. இந்த வண்டி TN 09. Insurance tax எல்லாம் கரண்டில் கட்டி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டயர்லாம் வந்து ஒரு 50% ஃப்ரண்ட் டயர் புதுசு, பேக் டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. மற்றபடி பின் புஷ் எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் அல்ல. வண்டியை பாருங்கள், பார்த்துட்டு அனுசரித்து கொடுப்பாரு. வண்டி நேரில் பாருங்கள், இன்ஜினு கீரு கிரவுண்டு எப்படி இருக்குது, தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து விலை வந்து குறைச்சி பண்ணிக்கலாம். ஸ்டெப்லைசர்லாம் இப்போ தான் வேலை செஞ்சு நெட்டெல்லாம் இது போட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2012 model. 2012 model KA life tax கட்டின வண்டி. இது யாருக்குன்னு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து KAவில் லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்குது. இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 ரூபா சொல்கிறாரு. இதுவும் வந்து விலை ஃபிக்ஸட் இல்லை, குறைச்சி தருவாங்க. வண்டியை பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பேக் டயர் ஒரு 50 பைசா இருக்குது. பின் புஷெல்லாம் வேலை பார்த்துருக்குது. வண்டி தெளிவாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாத வண்டி, 2012 KA life tax கட்டின வண்டி, ஜனவரி மாத வண்டி. யாருக்குன்னு தேவைன்னா கூப்பிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா JCB 2014 model, ஏபியிலேருந்து ரீநம்பர் தமிழ்நாடு, ரீநம்பர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாம் கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரு 80-90 பைசா இருக்குது.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை மாத வண்டி, 2014 ஏபியிலேருந்து ரீநம்பர் தமிழ்நாடு, ஜூலை மாத வண்டி. இது வந்து லோடர் கிட்டலாம் எந்த கிராக்கும் போக்குவரத்து எதுவும் கிடையாதுங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டேக்ஸு இன்சூரன்ஸு எல்லாம் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. பேக் டயரு ஒரு 70 பைசா இருக்குங்க. பேக் டயரு ஒரு 70 பைசா இருக்குது. மித்தபடி பின்புஸ் எல்லாமே ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது. பேக்கில் காலர் மாற்றிருக்காங்க. பக்கெட் பின்புஸ்லாம் வேலை பார்த்துருக்காங்க. இந்த வண்டி யாருக்குன்னு தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கான்டாக்டில் நம்பர் கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்கன்னா 18 பார்க்க போகிறோம். வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
டேக்ஸி இன்சூரன்ஸு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. இது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80-90 பைசா இருக்குது. இன்ஜின் கீர் கிரவுண்ட் தெளிவாக இருக்குது. பின்புஸ் வேலை பார்த்துருக்காங்க. பேக் காலர் கலர் எல்லாமே தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2012 ஒரிஜினல் தமிழ்நாடு, 2012லேயே KA, 2014 ரீநம்பர் தமிழ்நாடு, 2018. இந்த வண்டியில் யாருக்கும், இந்த 4 வண்டியில் யாருக்காவது வண்டி தேவைப்படுங்கிற பட்சத்தில் கீழே கான்டாக்டில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் இந்த வீடியோ நல்லா பார்த்துக்குங்க. மறுபடியும் ஃபோட்டோ இதே ஃபோட்டோ தான் இருக்குங்க. வண்டி தேவை அப்படிங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா கால் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறதுக்கு பேசவே தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவை வண்டி கண்டிப்பாக நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 லட்சம் சொல்கிறாரு. விலை வந்து ஃபிக்ஸட் இல்லை, குறைச்சி பேசலாம் வண்டியை பார்த்தா. ஓகே.
இந்த 4 வண்டியில் உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு உரிய பதில் தரப்படும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவா.